வணக்கம் நண்பா. இப்போ ஒரு நிமிடம் எல்லா வேலைகளையும் தள்ளி வச்சிட்டு மனசை அமைதிப்படுத்திட்டு நான் சொல்றதை மட்டும் கேளு. உன் வாழ்க்கையில நீ எத்தனையோ முறை யாராவது ஒருத்தர் என் பக்கத்துல இருந்தா நல்லா இருக்கும், என் வலிய புரிஞ்சுக்கிட்டு எனக்கு தோள் கொடுத்தா நல்லா இருக்கும்னு நினைச்சிருப்பல்ல. வெளியில சிரிச்சாலும் கூட்டத்துல நின்னாலும் உள்ளுக்குள்ள ஒரு சத்தம் கேட்கும், நான் மட்டும் ஏன் இப்போ தனியா நிக்கிறேன்னு. சுத்தி எல்லாரும் இருப்பாங்க, குடும்பம், நண்பர்கள், உறவினர்கள். ஆனா நிஜமான கஷ்டம் வரும்போது அந்த வலியை பகிர்ந்துக்க யாருமே இல்லாத ஒரு வெறுமை இருக்கும் பாரு. அது ரொம்ப கொடூரமான உணர்வு. அந்த உணர்வு உன்னை தேடி வந்துடுச்சுன்னா வாழ்க்கை உன்னை சோதிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். இந்த வீடியோ உனக்கு வெறும் இனிப்பான பொய்களைச் சொல்லப் போறது இல்லை. எல்லாம் சரியாகிடும், கவலைப்படாதேன்னு போலியான ஆறுதல் சொல்லவும் நான் வரல. ஏன்னா வாழ்க்கை அவ்வளவு சுலபமானது இல்லை. ஆனா ஒரு உண்மை, நீ யாரையும் எதிர்பார்க்காம உன்னை நீயே நம்ப ஆரம்பிச்ச நிமிஷம் இருக்கு பாரு, அன்னைக்குத்தான் உன்னோட நிஜமான பயணம் ஆரம்பிக்குது. நண்பா, உன் மனசுக்குள்ள இப்போ ஒரு கேள்வி ஓடுதா? இந்த வலி எனக்கும் இருக்குமே அப்படின்னு ஒரு உணர்வு வந்தா மறக்காம இப்போவே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு கமெண்ட்ல ஆம், நான் தனியா இருக்கேன்னு டைப் பண்ணு. உன் வலியை வெளிப்படுத்த நீ தயாரா இருக்கேன்னு எனக்கு தெரியணும். உன் ஒவ்வொரு லைக்கும் கமெண்ட்டும் இந்த பயணத்துல நீ தனியா இல்லைங்கிறத உறுதிப்படுத்தும். அத்தியாயம் ஒன்று. உண்மையான தனிமை எப்போது தெரியும்? ஒரு ஆள் இல்லாத அறையில் அமர்ந்திருப்பது கிடையாது, அது ஒரு உள்ளுணர்வு. நீ சுத்தி நூறு பேர் இருந்தாலும் உன் மனசுக்குள்ள இருக்கிற பாரத்தை யார்கிட்டையும் இறக்கி வைக்க முடியாத அந்த ஒரு தருணம் இருக்கு பாரு, அதுதான் நிஜமான தனிமை. ஒரு நாள் உன் வாழ்க்கை மொத்தமா உடைஞ்சு போன மாதிரி தோணும். வேலை போயிருக்கலாம், பணம் இல்லாம இருக்கலாம், இல்ல நீ ரொம்ப நம்புன உறவுகள் உன்னை ஏமாத்தி இருக்கலாம். அந்த நேரத்துல உன் மனசு ரொம்ப பலவீனமா இருக்கும். யாருக்காவது கால் பண்ணி அழுதலாமான்னு தோணும். ஆனா உன் போன்ல இருக்கிற கான்டாக்ட் லிஸ்ட்டை மேலையும் கீழையும் ஸ்க்ரோல் பண்ணி பார்ப்ப. ஆனா ஒருத்தருக்கு கூட கால் பண்ண உனக்கு துணிச்சல் வராது. நான் சொன்னா அவங்க என்ன நினைப்பாங்க, என் கஷ்டம் அவங்களுக்கு சுமையா இருக்குமோ அப்படின்னு உன் மனசு உன்னை கட்டி போடும். அப்பதான் மெதுவா உனக்கு புரியும், தனிமைன்னா தனியா இருக்கிறது இல்லை, தனிமையா எதையும் சமாளிக்க வேண்டிய கட்டாயம். நான் ஒரு பையனை பார்த்திருக்கேன், சாதாரணமான பையன்தான். ஒரு கட்டத்துல அவனுக்கு எல்லாமே கைவிட்டு போச்சு. யாரையும் எதிர்பார்க்கலை, யாரிடமும் உதவி கேட்கலை. ஒவ்வொரு நாளும் காலையில எழுந்ததும் அவன் தனக்குத்தானே ஒரு கேள்வி கேட்டுக்கிட்டான், இன்னைக்கு நான் என்ன செய்ய முடியும்? சில நாள் சின்ன வேலை கிடைச்சது, சில நாள் ஏமாற்றம் கிடைச்சது. ஆனா அவன் முயற்சியை நிறுத்தலை. அந்த தனிமை அவனை உடைக்கலை, அவனை ஒரு இரும்பா மாத்துச்சு. தனிமைங்கிறது ஒரு சாபம் கிடையாது, அது ஒரு ட்ரைனிங் கிரவுண்ட். நீ தனியா நிக்க கத்துக்கிட்டா இந்த உலகத்துல உன்னை யாராலையும் அசைக்க முடியாது. நீ விழுந்த இடத்திலிருந்து உன்னை தூக்க யாருமே வரமாட்டாங்கன்னு உனக்கு என்னைக்கு தெரியுதோ அன்னைக்குத்தான் உன்னோட நிஜமான வளர்ச்சி ஆரம்பிக்குது. அந்த தனிமைய ஒரு ஆயுதமா மாத்திக்கோ. அத்தியாயம் இரண்டு. உலகம் நல்லதா கெட்டதா? நம்ம மனசு கஷ்டத்தில் இருக்கும்போது வர்ற முதல் கேள்வி இதுதான். இந்த உலகம் ஏன் இவ்வளவு சுயநலமா இருக்கு? நான் எல்லாருக்கும் நல்லதே செஞ்சேனே, ஆனா எனக்கு ஏன் ஒருத்தரும் உதவி செய்ய வரலை?
நண்பா, ஒரு உண்மையை நல்லா புரிஞ்சுக்கோ. இந்த உலகம் உணர்ச்சிகளால இயங்குறது இல்லை, அது உண்மையால இயங்குது. நீ எவ்வளவு நல்லவன்கிற கணக்கை உலகம் பார்க்காது, நீ எவ்வளவு தேவைப்படுறவன் அப்படிங்கிற கணக்கைத்தான் உலகம் பார்க்கும். இது கேட்க கசப்பா இருக்கலாம், ஆனா இதுதான் யதார்த்தம். நீ எப்போ மத்தவங்களுக்கு பயனுள்ளவனா இருக்கியோ அப்போ உன்னை சுத்தி ஒரு கூட்டமே இருக்கும். அதே நீ எப்போ ஒண்ணுமே இல்லாம நிக்கிறியோ அப்போ மெதுவா அந்த கூட்டம் உன்னை விட்டு விலக ஆரம்பிக்கும். அதுக்கு காரணம் அவங்க கெட்டவங்க அப்படிங்கிறது இல்லை, அவங்களுக்குள்ள இருக்கிற பயம். இவனுக்கு நாம உதவி செய்ய முடியுமா, இவன் பிரச்சனை நமக்கு வந்துடுமோ அப்படிங்கிற பயம்தான் மனிதர்களை உன்னை விட்டு தள்ள வைக்கும். உன் வாழ்க்கை சரியா போயிட்டு இருக்கிற வரைக்கும் எல்லாரும் உன் கூட திட்டம் போடுவாங்க, சிரிப்பாங்க. ஆனா ஒரு சின்ன சரிவு வந்தா போதும், நீயே வேணாம்னு நினைப்பாங்க. இதுக்கு எல்லாரையும் நடிச்சாங்கன்னு சொல்ல முடியாது. அவங்களுக்கும் அவங்க வாழ்க்கை இருக்கு, அவங்களுக்கும் பயம் இருக்கு. அதனால உலகத்தை நல்லதா கெட்டதான்னு பிரிக்காதே. உலகம் உனக்கு கருணை காட்டணும்னு எந்த கடமையும் இல்லை. ஆனா நீ வலிமையா, திறமையா, மத்தவங்களுக்கு தேவையானவனா மாறிட்டா இந்த உலகத்தால உன்னை ஒருபோதும் புறக்கணிக்க முடியாது. உலகத்தை ஓரம் கட்டிட்டு உன்னை நீ எப்படி தயார்படுத்திக்கலாம்னு யோசி. உலகம் உனக்கு எதிரி இல்லை. நீ எங்க நிக்கிறியோ அதுக்கேத்த மாதிரிதான் அது உன்கிட்ட நடந்துக்கும். அத்தியாயம் மூன்று. மதிப்பு எங்கிருந்து வருது? நம்மில் பல பேர் நினைச்சிட்டு இருக்கோம் மதிப்புங்கிறது வெளியிலிருந்து வர்றதுன்னு. மத்தவங்க நம்மள புகழணும், சமூகம் நம்மளை ஏத்துக்கணும்னு எதிர்பார்க்கிறோம். ஆனா உன் சந்தோஷத்தை மத்தவங்க கையில கொடுத்தா நீ எப்பவுமே அடிமையாத்தான் இருப்ப. மதிப்புங்கிறது நீ உன் வாழ்க்கையில எடுக்கிற பொறுப்புல இருந்து வர்றது. நீ உன் வாழ்க்கையை நீயே கையாள ஆரம்பிக்கிற நாளிலிருந்து மதிப்பு உன்னை தேடி வரும். நான் தெரிஞ்ச ஒருத்தர் இருக்கார். அவர் அதிகமா பேச மாட்டார், விளம்பரம் பண்ண மாட்டார். ஆபீஸ்ல ஒரு பெரிய பிரச்சனை வரும்போது எல்லாரும் பதட்டத்துல இருப்பாங்க. ஆனா அவர் அமைதியா முன்னாடி வந்து இதை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லுவார். சத்தமில்லாம அந்த வேலையை செஞ்சு முடிப்பார். அன்னைக்கு அவருக்கு கிடைச்ச மரியாதை சத்தத்திலிருந்து வரல, அவரோட செயலிலிருந்து வந்தது. மதிப்பை நீ கேட்டு வாங்க முடியாது, அது நீயா உருவாக்கிக்கிறது. உன் வேலைய நீ எவ்வளவு நேர்மையா செய்யற, யாரும் பார்க்காத இடத்துல கூட நீ உன் தரத்தை குறைச்சிக்காம இருக்கியா? இதுதான் உன் மதிப்பை தீர்மானிக்கும். இன்னைக்கு உன்னை யாரும் கவனிக்கலன்னு வருத்தப்படாதே. காலம் கவனிச்சுட்டு இருக்கு. சரியான வழியில நீ இருந்தா மதிப்பு வர்றதுக்கு தாமதம் ஆகலாம். ஆனா வந்தா அது ரொம்ப ஆழமா இருக்கும். நீ யாருக்கு தேவைப்படுற ஆளா மாறுறியோ அங்கதான் உன் சிம்மாசனம் இருக்கு. இன்னைக்கு நீ யாருக்கும் தேவையில்லைன்னு தோணலாம். ஆனா அது ஒரு முடிவே கிடையாது. அது உன்னை செதுக்கிறதுக்கான ஆரம்பம். உன் திறமை, உன் ஒழுக்கம், உன் மௌனம், இது மூணும் சேர்ந்து ஒரு நாள் ஒரு பேரரசை உருவாக்கும். அப்போ உலகம் உன்னை சந்தேகிக்காது, உலகம் உன்கிட்ட வந்து நிற்கும். உன் மதிப்பை நீயே குறைச்சிக்காதே, உலகம் உன்னை தூக்கி வச்சு கொண்டாடும். அத்தியாயம் நான்கு. ஏன் நல்லவர்கள் அடிபடுறாங்க?
நான் யாருக்கும் கெடுதல் நினைக்கல, ஆனா ஏன் எனக்கே இவ்வளவு சோதனை? இந்த வலியோட எத்தனை பேர் தூங்காம இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். நல்லவங்களா இருக்கிறது இந்த உலகத்துல தப்பா? கண்டிப்பா இல்லை. ஆனா நல்லவர்களோட ஒரு பெரிய பலவீனம் என்னன்னா, அவங்க எல்லைகள் வைக்கத் தெரியாம இருக்கிறது தான். மத்தவங்களுக்காக தன்னைத்தானே அழிச்சுக்கிறது நல்ல குணம் கிடையாது, அது அறியாமை. ஒருத்தர் இருக்காங்க, எல்லாருக்கும் உதவி செய்வாங்க, யாரு கேட்டாலும் இல்லைன்னு சொல்லத் தெரியாது. ஆனா கடைசியில பார்த்தா அவங்களுக்கு ஒரு கஷ்டம் வரும்போது ஒருத்தரும் கூட இருக்க மாட்டாங்க. அவங்க சொன்ன ஒரு வார்த்தை, நான் ரொம்ப நல்லவளா இருந்தேன், ஆனா தேவையில்லாத அளவுக்கு நல்லவளா இருந்தேன். இந்த உலகம் உன் அன்பை பலவீனமா பார்க்கும். நீ அமைதியா இருந்தா உனக்கு கோபமே வராதுன்னு நினைப்பாங்க. நீ தியாகம் செஞ்சா அது உன்னோட கடமைன்னு நினைப்பாங்க. உன்னோட நல்ல குணத்தை ஒருத்தன் அவனோட வசதிக்காக பயன்படுத்துறான்னா அங்க நீ நல்லவன் இல்லை, நீ ஏமாளி. நல்லவனா இரு, ஆனா பலவீனமா இருக்காதே. உதவி செய், ஆனா உன்னோட சுயமரியாதையை அடகு வைக்காதே. இல்லைன்னு சொல்ல வேண்டிய இடத்துல தைரியமா இல்லைன்னு சொல்லு. அது கெட்ட குணம் கிடையாது, அது உன்னை நீ பாதுகாத்துக்கிற ஒரு அறிவு. வாழ்க்கை நல்லவர்களை அழிக்க வரலை, நல்லவர்களை தெளிவுபடுத்த வருது. அந்த தெளிவு உனக்கு வந்துடுச்சுன்னா உன் அன்பு உன்னோட பலவீனமா இருக்காது, அது உன்னோட மிகப்பெரிய அடையாளமா மாறும். உன்னை தற்காத்துக்க கத்துக்கோ, அப்போதான் உன் நல்ல உள்ளத்துக்கு இந்த உலகத்துல ஒரு மதிப்பு கிடைக்கும். அத்தியாயம் ஐந்து. அமைதிதான் உண்மையான சக்தியா? நம்ம ஊர்ல ஒரு பேச்சு இருக்கு, சத்தம் போடுறவன் தான் பலசாலி, கோபப்படுறவன் தான் தைரியசாலி அப்படின்னு. ஆனா நிஜம் என்ன தெரியுமா? அமைதியா இருக்கிறவன் தான் எல்லாத்தையும் விட பெரிய வீரன். ஏன்னா கோபம் எல்லாருக்கும் வரும், ஆனா அந்த உணர்ச்சியை தன்னுக்குள்ள அடக்கி ஆள்றது எல்லாருக்கும் வராது. உன்னை ஒருத்தன் திட்டுறான்னு வச்சுப்போம், நீயும் பதிலுக்கு கத்துனா அவனுக்கும் உனக்கும் என்ன வித்தியாசம்? உன்னோட நிம்மதியையும் உன்னோட சக்தியையும் அவன்கிட்ட தாரை வார்த்துட்டன்னு அர்த்தம். அமைதிங்கிறது பயம் கிடையாது, அது ஒரு தேர்வு. எந்த இடத்துல பேசணும், எந்த இடத்துல அமைதியா இருக்கணும்னு முடிவு பண்றதுதான் முதிர்ச்சி. ஒரு பஸ் ஸ்டாப்ல ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கிறாங்க. ஒருத்தன் கத்திட்டே இருக்கான், இன்னொருத்தன் அமைதியா அதை கேட்டுட்டு இருக்கான். கொஞ்ச நேரத்துல பஸ் வருது. அமைதியா இருந்தவன் ஏறி தன் பயணத்தை தொடர்றான். ஆனா கத்திட்டே இருந்தவன் இன்னும் அங்கேயே நின்னுட்டே இருக்கான். வாழ்க்கையும் அப்படித்தான். எல்லா சண்டைக்கும் நீ நின்னு பதில் சொல்லிட்டே இருந்தா உன் இலக்கை அடையறதுக்கு உனக்கு நேரமே இருக்காது. உன் மௌனம் ஆயிரம் வார்த்தைகளை விட வலிமையானது. உன்னை அவமானப்படுத்துறவன் முன்னாடி நீ ஒரு மெல்லிய புன்னகையோட கடந்து போயிட்டே இரு, அது அவனை தூக்கமே இல்லாம பண்ணும். உன்னோட அமைதி அவனுக்கு ஒரு புரியாத புதிரா இருக்கும். அமைதியா இருக்கிறது மூலமா நீ தோத்துட்டன்னு நினைக்காதே. நீ உன்னோட நேரத்தையும் சக்தியையும் தேவையில்லாத இடத்துல செலவழிக்க மாட்டேன்னு எடுத்த உறுதி அது. அந்த உறுதிதான் உன்னை ஒரு சிங்கமா மாத்தும். அத்தியாயம் ஆறு. யாரை நம்பணும்?
வாழ்க்கையில நம்ம அதிகமா காயம் அடையிற இடம் இந்த நம்பிக்கைதான். இவன் நம்ம கூட இருப்பான், இவங்க நம்மளை விட்டு போக மாட்டாங்க அன்னு நினைக்கிற இடத்துல தான் ஈடி வந்து விழும். அப்போ நம்ம மனசு கேட்கும், அப்படின்னா உலகத்துல யாரையுமே நம்பக்கூடாதா அப்படின்னு. எல்லாரையும் சந்தேகப்படணும்னு அவசியம் இல்லை. ஆனா எல்லாரையும் கண்ணை மூடிக்கிட்டு நம்பணும்னு எந்த கட்டாயமும் இல்லை. நம்பிக்கைங்கிறது ஒரு உணர்ச்சி கிடையாது. அது அனுபவத்திலிருந்து நீ எடுக்க வேண்டிய ஒரு முடிவு. ஒரு பையன் தன் நண்பனுக்காக எல்லாமே செஞ்சான். ஆனா அவனுக்கு ஒரு கஷ்டம் வந்தப்போ அந்த நண்பன் ஒரு மெசேஜுக்கு கூட பதில் சொல்லலை. அந்த மௌனம் அவனுக்கு ஒரு பெரிய பாடத்தை கத்துக் கொடுத்துச்சு. யாரையும் நம்பக்கூடாதுன்னு நான் சொல்லல. ஆனா நம்பிக்கையை யாருக்கு கொடுக்கணும்னு ஒரு அளவு இருக்கு. உன்னோட தோல்வியில கூட நிக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஆனா உன்னோட வளர்ச்சியைக் கண்டு பொறாமைப்படாம சந்தோஷப்படுறாங்க பாரு, அவங்களை மட்டும் நம்பு. சிலர் உன் கூடவே இருப்பாங்க. ஆனா நீ முன்னேறும்போது மெதுவா விலகுவாங்க. அதனால தான் சொல்றேன், எல்லாரையும் ஒரே தராசுல வச்சு பார்க்காதே. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு எல்லை வச்சுக்கோ. கடைசியா உனக்கு ஒரு நம்பிக்கை வேணும்னா அது உன் மேல மட்டும்தான் இருக்கணும். நீ உன்னை நம்ப ஆரம்பிச்ச நாள்ல இருந்து மத்தவங்க உன் வாழ்க்கையில எந்த இடத்துல நிக்கணும்னு நீயே தீர்மானிப்ப. தவறான ஆளை நம்பி ஏமாறுறதை விட யாரையும் நம்பாம உன்னையே நம்பி வாழ்றது எவ்வளவோ மேலானது. நம்பிக்கை குறையறதால வாழ்க்கை கஷ்டமாகாது. ஆனா தவறான ஆள் மேல வைக்கிற நம்பிக்கையால தான் வாழ்க்கை நாசமா போகும்.